மழையும் பேஞ்சிட்ருக்கு.
நான் தான் சொன்னேன்ல மழை போடுதுன்னு.
பனி பனின்னு சொல்கிறாங்க, மழை இல்லை இது பனின்னு சொல்கிறாங்க. அந்த மேலே உள்ள பனி வந்து ஒன்றா கீ கீழே விழுந்துட்டுருக்கு. அந்த வெயில் காயும் போது அந்த மேலே உள்ள இதெல்லாம் பெய்யுன்னு சொல்கிறாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மலை மேலேருந்து வருது. இந்த மலை மேலேருந்து எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டே இருக்குமா. மழை டைமில் வெயில் டைமில் எல்லா டைம்லையும் வந்துகிட்டே இருக்கு. நான் எங்கேருந்து வருதுனே தெரியாது. இந்த பனியெல்லாம் உருகி உருகி த தண்ணியாக மாறி வருமா, இல்லை மலை மேலே தண்ணி விழுற தண்ணிலாம் மழை இழுத்துக்கிட்டு அப்படியே கொஞ்சமாக வெளியே வருமான்னு தெரியல. எல்லாம் பாறைகள் தாங்க. பாறைகள், கல்லுகள், தண்ணி சூப்பராக நம்ம ஓடிட்டுருக்கு. எல்லா பக்கமும் மலை தான். இந்த இடத்துங்களையும் சில பேர் நிறைய பேர் வந்து எங்கள் குடும்பம் இருக்காங்க. மழையாகட்டும் வெயிலாகட்டும் சில பேர் நிறைய பேர் எங்கள் குடும்பம் இருக்காங்க. எல்லாம் ஐஸ் கட்டி தாங்க. ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஃபுல்லாக வந்து ஒரு பாருங்க, எல்லாம் ஐஸ் கட்டி தான்.
Received eighteen rupees on Paytm.
தெரியுதுங்களா? தண்ணி சூப்பராக வந்துருக்கு. சும்மா சவுண்டு சூப்பராக அருமையாக இருக்குது. அருவி எப்பயுமே மழை தண்ணி வந்துகிட்டே இருக்குமா அருவியில். அப்படியே ஐஸும் வந்து சில க்ளீனாக கரைஞ்சி கரைஞ்சி வரும்னு சொல்கிறாங்க. எல்லாம் ஐஸ் கட்டி நிறைய இடத்துல ஐஸ் கட்டி தான் இருக்குது. பாருங்கள், ஐஸ் வந்து சூப்பராக இருக்குப்பா. அப்படியே கரைஞ்சி தண்ணியாக வந்துடும். எப்படி பாருங்க, உப்பு போலவும் தெரியும் பார்க்குறதுக்கு. க்ளீனாக உடச்சதா பெரிய பெரிய சக்கரை போலவும் தெரியுது. அப்படியே ஒரு உண்டையாக விட்டினாலும் உண்டை வந்துடும் உங்களுக்கு. ஐஸ் கட்டி அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. அப்படியே ஒட்ட மாட்டேங்குது, அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி போயிடுது. சூப்பராக அருமையாக இருக்குது. அப்படியே ஜில்லுன்னு எப்படி தான் இருக்குங்க. அப்படியே சும்மா வேறு லெவலில் இருக்குது. எல்லோரும் வாங்க வந்து பாருங்க, இடங்கள்லாம் பாருங்கள். பார்க்க பா பார்க்காதவங்க இந்த போல் இடம்லாம் வந்து டூ ட்ரிப் வந்து பாருங்கள். அருமையாக சூப்பராக இருக்கும். இன்னும் சீசன் ஆரம்பிக்கல, அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். இன்னும் சீசனுக்கு இருக்கும்போது வந்தால் இன்னும் அருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது. எடுத்துங்களா? பெரிய பெரிய கல்லுங்க. சில மலைப்பகுதியிலும் சில பக்கம் கல்லாக உண்டு கூட வந்துடுது. ஓகே காய்ஸ், இந்த இடம் சுற்றி பார்த்தாச்சு. மறுபடியும் வேறு இடத்துக்கு போக போகிறோம். மறுபடியும் வேறு எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு தெரியல. மணாலியில் தான் வந்திருக்கு. மணாலி இங்கே இது மலை தெரியுதுங்களா? ஃபுல்லாக ஐஸ் ஐஸ் கட்டி தான் நிறைய நிறைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்கு இடம் பார்க்குறதுக்கு. ஃபுல் கோல்டு குளிர்ச்சியாக இருக்குங்க. இடம் ஃபுல்லாகவே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. எல்லா பக்கம் மழை தான். எந்த பக்கம் சுற்றி பார்த்தா மழை தான். ஓ வடிவேலு காமெடி சொல்ல மாதிரி முன்னாடி பார்த்தா முன்னாடி மழை, இந்த பக்கம் இந்த பக்கம் மழை, பின்னாடி திரும்பி பார்த்தாலும் மழை தாங்க, மழை தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் மழை தான். இந்த பக்கம் பார்த்தாலும் மழை தான், இந்த பக்கம் பார்த்தாலும் மழையாக தெரியுது, இந்த பக்கம் பார்த்தாலும் ஐஸ் கட்டி மழை தான், இந்த பக்கம் பார்த்தாலும் மழை தான். எல்லா பக்கமும் நல்லா சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த தண்ணியில் கை வச்சா அப்படியே புல் ஐஸுங்க. ஒரு நிமிஷம் கை வச்சுல புல் கை கைக்கெல்லாம் புல் அப்படியே இதாகிடுது. ஐஸ்லேயே கை இருந்தால் என்ன ஆகும், புல் ரத்தம்லாம் இதாகிடும். அப்படி இருக்குது. அப்படி ஒரு கோல்டு. பிரிட்ஜில் வச்சா கூட இவ்வளோ கோல்டு வரவே வராது. சூடான தண்ணி வந்து ஒரு பாட்டிலை எடுத்து அப்படியே ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தால் அந்த தண்ணியும் கோல்டு ஆகிடுங்க. அவ்வளோ ஒரு கோல்டு தண்ணி, அவ்வளோ ஒரு கோல்டாக இருக்குது. இதில் உங்கள் உள்ள மண் போல் இருக்குது. சூப்பர் கோல்டுங்க. இதெல்லாம் குளிக்கலாம் முடியாது, சும்மா தொட்டு பார்க்கலாம் பார்த்தா குளிக்கவோ எதுவும் செய்யலாம் முடியாது. அப்படி ஒரு கோல்டாக இருக்கு தண்ணி. ஓகே காய்ஸ், வேறு இடத்துக்கு போனால் வீடியோ பண்ணுறோம். தண்ணியில் கைது எப்படி சூப்பராக இருக்கும். சூப்பராக ஓடிட்டு பாருங்க.
இங்க பாரு, இந்த அங்கிள் பாரு, இப்ப பாரு, மேல போயிட்டு வருவாங்க பாரு. பஞ்சி ஜம்பிங் இது இது இல்ல, இது வந்து
அவன்தான் அவன்தான் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஏறுறாங்க பாத்தியா, அது மட்டும் தான் பயமா இருக்கும்.
உயிரே போயிடுச்சு எனக்கு. நீ
அதுக்கப்புறம் பயம்.
நீ போயிருந்தா தெரிஞ்சிருக்கும். உன் வெயிட்டுக்கு அவன் ஏத்தவே மாட்டேன்டான் பண்ணி. ஆமா, சரவணா வெயிட்டுக்கு ஏத்த மாட்டேன்ட்டான்.
இதுல கேட்டு பாரு, பாரியா.
தெரியும், நீ எதுல போற? நீ எதுல போற?
தேஜுக்கு நொய் நொய் பண்றதுல சாயந்தரம் ஆயிடுது.
இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஃபுல்லு மலைப்பகுதி தான். தண்ணி வந்து ஊற்ற வந்து ஊற்ற முடியே இருக்குது. இங்கே சில சூப்பராக தண்ணி போகுது பாருங்கள். அப்படியே அருவி எந்த நேரமும் தண்ணி போயிட்டே தான் இருக்குமா. இன்னும் அதிகமாக போகக்கூடாது, மழை டைமில் இன்னும் அதிகமாக போகணுன்றாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மி தான், ஆனால் தண்ணி போயிட்டே தான் இருக்கும். இப்போ கம்மியாக தான் போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? பாருங்கள், அந்த இதில் போயிட்டுருக்காங்க. ஒரு இங்கே வந்து ஒரு சர்க்கஸ் போல் ஒரு இது இருக்குது, அது பேர் தெரில எனக்கு. அதெல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள். பாருங்க, ரெண்டு ரெண்டு பேராக போகிறாங்க அதில். தெரியுதுங்களா? பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது. அதில் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா டிக்கெட்டான். போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதுக்கு ஐநூறுரூவா சொன்னாங்க. அப்படியே க்ளீனாக போயிட்டுருக்காங்க பாருங்கள். பின்னாடி ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா?
ஒரு ஆள் போய் ஒரு ரவுண்டு போயிட்டு வரதுக்கு ஐநூறுரூவா சொன்னாங்க டிக்கெட்டு. நமக்கு பயமாக இருக்கிறதால போகல. போகலாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் அந்த க்ளீனாக அந்த தண்ணி அருவி தாங்க சூப்பராக அருமையாக இருக்குது. இல்லை எங்கெங்கே எங்கேயோ இருக்குது மலை, ஃபுல் ஐஸ் கட்டி மாதிரி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையாக இடங்கள்லாம். எவ்வளோ மலை மேலே இருந்தாலும் தண்ணி கொட்டிட்டு வருது பாருங்க. எல்லாம் தண்ணி கொட்டுற இடம் தான். அப்படியே தண்ணி உருகி க்ளீனாக வந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. இந்த தண்ணி லைட்டாக பச்சை பச்சைன்னு ஓடிட்டுருக்கு. ஓகேங்களா? தெரியுதுங்களா? ரெண்டு பேர் வராங்க பாருங்க. பக்கம் பக்கம் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க அதில்.
அதுல உருளு, நீ அதை என்ன உருளு.
பாப்பா இதுவும் ஏமா அடுத்த இதுவும் ஒண்ணு.
பாருங்க ஆப்பிள் பாருங்க, க்ரீன் ஆப்பிள். மரம் ஃபுல்லாக ஆப்பிள் தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் நல்லா பழுத்துருக்கு, எல்லாம் க்ரீன் ஆப்பிள் தான். எங்கேயும் தேடினா சில ஆப்பிள் சீசன் முடிஞ்சு போச்சு, கிடைக்கலனாங்க. இங்கே மட்டும் கிடச்சிருக்கு. சூப்பர் ஆப்பிள் பாருங்கள், தெரியுதுங்களா ஆப்பிள்? பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, ஆனால் நல்லா பழுத்துருக்கு. ஆனால் அது வந்து பழுக்கலை. ஃபுல்லு க்ரீன் ஆப்பிள் சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? எல்லாம் ஆப்பிள் தாங்க. இந்த குறைஞ்சி ஒரு நூறு கேஜிக்கு மேலே தான் வரும் நினைக்கிறேன் ஆப்பிள். பூ ஆப்பிள் அறுத்தா க்ரீனாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. ஓகேங்களா? மரம் ஃபுல்லாக ஆப்பிள் தான். தெரியுதுங்களா? இந்த பக்கம் பாருங்கள், இதில் மரத்தில் இருக்குது. இதில் ஜாஸ்தி இல்லை, கம்மியாக இருக்குது. ஆனால் பழுத்துருக்கு, நல்லா க்ளீனாக பழுத்துருக்கு. ஆப்பிள் தெரியுதுங்களா? க்ளீனாக பழுத்துருக்கு. இதில் வந்து நல்லா பழுக்கலை, சூப்பராக பழுத்துருக்கு. அது ப பக்கத்தில் உள்ள மரம் அதிகமாக இல்லை அதில். தெரியுதுங்களா? சூப்பராக பழுத்து வரும் ஆப்பிள். இன்னும் பழுக்கலை, காயாக பச்சை காயாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். இது மணாலிலேருந்து எடுத்திருக்கோம், மலைப்பகுதியிலேருந்து எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த பக்கம் மலைப்பகுதி இருக்குங்களா, அங்கே தான் வந்திருக்கோம். அந்த இதில் வந்து எடுத்திருக்கோம். தெரியுதுங்களா? வண்டி நிற்க வச்சுட்டு ஒரு செகண்ட் எடுத்தோம். அவ்வளோதான் காய்ஸ். சூப்பராக ஆப்பிள்.